முதல்வருக்கு எதிராக சதி வைரலாகும் வைகோ வீடியோ, வாயால் வந்த வினை. வாயை வச்சுன்னு சும்மா இருக்கணும். வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் நல கூட்டணியில் இருக்கின்ற பொழுது திமுகவையும் முதல்வரையும் எந்த அளவுக்கு வசைப்பாடினார் என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திமுக கூட்டணியில் வந்த பிறகு அந்த எதிர்ப்பை மெல்லிதாக திமுக தலைமைக்கு எதிராக காட்டிக்கொண்டே இருந்தாராம். அதனுடைய உச்சம் டெல்லியில் வெளிப்பட்டதாகவும் திமுக தலைமையானது நம்புகிறது. இப்போ வைகோ அவர்களுக்கு எம்பி சீட்டு தரல திமுக தலைமை. ஒரு பார்லிமெண்டேரியனை, நல்ல பார்லிமெண்டேரியனை தமிழகமானது இழந்திருக்கிறது. வைகோவுக்கு பதிலாக கமலஹாசனுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். எப்படி பாஜகவால் இளையராஜா அவர்களுக்கு எம்பி பதவி கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி திமுகவால் கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இளையராஜாவுக்கு கொடுக்கப்பட்ட பதவியாவது பரவாயில்ல, அவர் போய் கேள்வி கேட்க போகிறதில்ல, அது நியமன பதவி, எந்தவித அதிகாரமும் இல்லாதது. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி கமலஹாசனுடைய பதவி. ஆனால் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம் போவாரா? புதுசில் 2 நாள் போவார், அதற்கு பிறகு நடிக்க போவார், பிக் பாஸுக்கு போவார், தொலைக்காட்சி தொடருக்கு போவார், பட ப்ரமோஷனுக்கு போவார், நடிகர்களுடன் சுற்றுவார், கதை டிஸ்கஷன் பண்ணுவார், மக்கள் பிரச்சனையாக டிஸ்கஸ் பண்ண போகிறாரு. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் நல்ல பார்லிமெண்டேரியனாக இருக்கக்கூடிய வைகோ அவர்களுக்கு ஒரு எம்பி சீட்டை கொடுத்துருக்கலாம். வைகோ அவர்கள் கூட சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு பேரத்தை பற்றி பேசுகின்ற போது திமுக இடத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு சீட்டை கொடுங்க, சட்டமன்ற உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மாநிலங்களவை உறுப்பினர் ஒரு பதவி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டை ஒன்றா தரேன், ஆனால் சட்டமன்ற உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எம்பி பதவியை பிறகு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமையானது வைகோவுக்கு மறைமுகமாக கைவிரித்து விட்டது. ஆனால் எப்படியா இருந்தாலும் நமக்கு எம்பி சீட்டு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தாரு. அதை மறைமுகமாகவும் நேரடியாகவும் வெளிப்படுத்தி கொண்டு தான் இருந்தார் செய்தியாளர் சந்திப்பில் நம்ம வைகோ அவர்கள். ஆனால் கடைசியில் வைகோ அவர்களுக்கு எம்பி சீட்டு மறுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு காரணம் வைகோ அவர்களுடைய வாய் தான். ஆனால் தர்மேந்திர பிரதான் ஒருத்தருக்காருங்க, மத்திய அமைச்சர், அவர் கல்வி அமைச்சரான். பிஎம்ஸ்ரீ பள்ளியை திமுக ஏற்றுக்கொள்ளலை. அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாத பொழுது அந்த திட்டத்துக்கான நிதி மட்டும் தமிழக அரசாங்கம் கேட்டால் சரியாக இருக்குமா? அதனால் மும்மொழி கொள்கையோ இல்லை பிஎம்ஸ்ரீ பள்ளியோ எல்லாமே புதிய கல்விக் கொள்கையில் வர்றது. அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நிதி வரும், இல்லைன்னா கிடைக்காதுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக தவறாக சித்தரித்து பார்லிமெண்ட்டை முடக்கும் விதமாக குரல் எழுப்பினதுனால திமுக எம்பிக்களை பார்த்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து திமுக எம்பிக்கள் காட்டுமிராண்டி போல செயல்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிப்புட்டார். தமிழ்நாட்டு மக்களை சொல்லலை, திமுக எம்பிக்களை தான் சொன்னார். ஏன்னா ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அந்த திட்டத்துக்கான நிதியே தர முடியும். இது மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய விதி, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதி. ஆனால் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த பணத்தை எப்படி வாரி தர முடியும்? அதனால் எவ்வளோ சொல்லியும் கேட்காதனால காட்டுமிராண்டிகள் தான் சொல்லுகின்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அப்படி இருக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன பிறகு எல்லாருக்கும் கோவம் வந்துடுச்சு. கனிமொழி அவர்கள் தான் வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள்கிட்ட வந்து நிதி கொடுங்க நிதி கொடுங்க என்று டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால தான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து காட்டுமிராண்டிகளா நீங்கள் அப்படின்னு கேட்டார். பிறகு எதிர்ப்பு வந்தது. அந்த எதிர்ப்புக்கு பிறகு தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விட்டார். அதுலேயும் 1000 முறை கூட நான் கேட்குறேன், ஆனால் ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் தானே நிதி வரும். காட்டுமிராண்டி என்று சொன்ன வார்த்தையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், மன்னிப்பும் கேட்குறேன்னு சொல்லிட்டாரு. குறிப்பாக கனிமொழி இடத்துலேயே வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டார். ஆனால் வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் தர்மேந்திர பிரதான் அவர்களை கண்டித்து பார்லிமெண்ட்டுக்கு முன்பாக போராட்டம் நடத்துகின்ற போது வைகோ என்ன வார்த்தையை உதித்திருக்கின்றார் என்ற வீடியோவை பாருங்க.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
இந்த வீடியோ தான் வைகோ அவர்களுக்கு பதவி கிடைக்காம போனதுக்கான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. கமலஹாசன் மக்கள் பிரச்சனையை பேச போகிறது கிடையாது. ஆனால் வைகோ அவர்கள் பார்லிமெண்ட்டில் மாநில உரிமை பற்றி பேசுகிறாரு இல்லையோ, திமுக சித்தாந்தம், மதிமுக சித்தாந்தம், சில மக்கள் பிரச்சனையும் பேசுவார். ஸோ ஆவேசமாக பேசக்கூடியவர் தான். பார்லிமெண்டேரியன் என்றால் வைகோ மாதிரி யாராவது இருக்க முடியுமா என்று கலைஞர் காலத்தில் வைகோ அந்த அளவுக்கு சிறப்பான உரையாற்றினார். வாஜ்பாய் போன்றவங்கெல்லாம் வந்து எங்கள் ஆட்சியில் வைகோவுடைய பங்களிப்பு இருக்கணும், அவருக்கு இந்த பதவி தரும் அப்படின்னு சொல்லிட்டு வைகோவை சிறப்பாக அழைத்து பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த அளவுக்கு திறமையான பார்லிமெண்டேரியன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம வைகோ. ஆனால் கனிமொழி கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி டெல்லியில் ஒரு புதிய கோஷ்டியை உருவாக்குற மாதிரி, கனிமொழி தான் இனி எல்லாமே திமுகவுக்கு என்ற நிலையை உருவாக்குற மாதிரி ஸ்டாலின் எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு என்ற மனநிலையை லைட்டாக வெளியே காட்டினார். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் எப்பேற்பட்டவர் என்பதை பற்றி வைகோவுக்கு தெரியும். கலைஞர் அவர்கள் வைகோவை எதற்காக கட்சி விட்டு நீக்கினார் என்ற விஷயமும் தெரியும். அந்த வலி வைகோவுக்கு எப்போதும் இருக்கும். இன்னைக்கு நாம் இருக்கின்ற இடத்துல ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரே என்ற எண்ணமும் இருக்கும். அவ்வப்போது அது தலை தூக்கும். அதனால தான் திமுக சின்னத்தில் நில்லுங்கப்பா, தனி சின்னம் வேணாம் என்று சொல்லுகின்ற போது வைகோ மகனை பொறுத்த வரைக்கும் நின்னா தீப்பெட்டியில் தான் நிற்பேன், இல்லைன்னா நிற்க மாட்டேன் என்று அடம்பிடிச்ச விஷயமும் வைகோ அவர்கள் கை காட்டுனதால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்றதையும் திமுக தலைமையானது நன்றாக உணர்ந்து கொண்டு இருக்கிறது.
இங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எல்லாவற்றிலும் முன்னிறுத்துகின்ற பொழுது பார்லிமெண்ட்ல பதவி ஏற்றவங்க அத்தனை பேரும் உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவுடைய அடுத்த வாரிசுன்னு சொல்லி அவருக்கு வாழ்க கோஷம் போட்டுட்டு அதற்கு பிறகு பதவியேற்றாங்க. ஜெகத் ரட்சகன் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அவரு கூட நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு வாழ்க கோஷமிட்டுட்டு தான் பதவி ஏத்தாரு. அப்படி இருக்கின்ற நிலைமையில பார்லிமெண்ட்டுக்கு வெளியே வந்து கனிமொழி இடத்துல மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் என்று கோஷமிட்டா திமுக தலைமையானது ரசிக்குமா? அதனால பார்த்தாங்க, வைகோவை அடுத்த முறை நாம் வந்து எம்பி ஆக்கி அங்கே அனுப்பினோம் என்றால் கண்டிப்பாக கனிமொழிக்கென்று ஒரு கோஷ்டியை உருவாக்கிடுவார். ஸோ கனிமொழி இடத்துல நல்ல நெருக்கம் இருக்கிறது. கனிமொழி இடத்துல இருக்கின்ற நெருக்கத்தை விட ஸ்டாலின் இடத்துல ரொம்ப நெருக்கம் கிடையாது. இதை உணர்ந்த பிறகுதான் நம்ம வைகோ அவர்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்கல அப்படின்னு பேச்சு அடிபடுகிறது. ஏன் இணையதளம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா வாயால் வேட்டு வச்சுக்கிட்டாரு. கனிமொழி அவர்கள் வாழ்க என்று சொல்லிட்டு கனிமொழியுடைய ஆதரவாளர்களை இப்போ வெளியே சொல்றதில்ல. அப்படி கோஷம் போட்டாங்கன்னா அவங்க கட்சியில இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் கனிமொழி அவர்களுக்கு புறக்கணிப்பு இருக்கிறது. தன்னை கட்சியிலிருந்தே தூக்கிடுவாங்க என்ற பயத்தினால தான் பாஜக கிட்ட போய் அண்டி நெருக்கம் காட்டுகின்றார்கள் கனிமொழி. பாஜக தயவு இருக்கின்ற வரைக்கும் நம்ம மீது கை வைக்க முடியாது என்று கனிமொழியே இன்னொரு இடத்துல போய் அடைக்கலமாகின்ற போது அவங்களுக்கு ஆதரவான கோஷமா அதான் வைகோ வாங்கி கட்டிக்கிட்டாரு. இந்த முறை வாய்ப்பு இல்லை, ஒரு சகாப்தமே முடிவுக்கு வந்துடுச்சே அப்படின்னு சவுக்கு சங்கர் போன்றவங்கெல்லாம் தங்களுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு இருக்கின்றார்கள். மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய வைகோ அவர்களுக்கு எம்பி சீட் இல்லை. ஆனால் பேசினா யாருக்குமே புரியாது. அது பார்லிமெண்ட்ல போய் பேசினா மட்டும் நான் புரியவா போகுது? இப்படி மக்கள் பிரச்சனையும் பேச மாட்டார், பேசினாலும் புரியாது. ஸோ ஏதோ எழுதி கொடுத்த வசனத்தை 1க்கு 10 முறை பேசி திரையில நடித்த கமலஹாசன் போயிட்டு என்ன பண்ண போறாரு? வைகோவை எம்பி ஆக்கிறத விட கமலஹாசன் எம்பி ஆக்கினா என்ன லாபம் அப்படின்னு திமுக கணக்கு போடுதுன்னா, ஒத்த சீட்டு தான், சட்டமன்ற தேர்தலில் 2 சீட்டு தான். ஆனால் 234 தொகுதிக்கும் நம்ம கமலஹாசன் அவர்கள் பிரச்சாரம் பண்ணுவார். வைகோ போனால் கூட்டம் கூடுமோ கூடாதோ, உடல்நிலை வேற சரியில்லை, ஹார்ட் ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணுவாரா இல்லை அவருக்கு கொடுக்கின்ற தொகுதியில் மட்டும் இருந்து பிரச்சாரம் பண்ணுவாரான்னு தெரியாது. ஸ்டாலின் ஐயாவுடன் மீட்டிங்கில் கலந்துக்குவார், அவ்வளவுதான். அவர் வேன் பிரச்சாரமோ இல்லை தனிப்பட்ட மேடை பிரச்சாரமோ வந்து நம்ம வைகோ செய்ய போகிறது இல்லை. கமலஹாசன் அப்படி கிடையாது, வேன் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுவார். அதனால் லாப கணக்கை பார்த்து கமலஹாசனுக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காங்க. கமலஹாசனுக்கும் கொஞ்சம் ஆதரவு இருக்குது, தனியாக கட்சி வச்சிருக்காரு, கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அதனால் வைகோ கிட்ட என்ன இருக்குது? இப்போ தான் நாம் பஞ்சாயத்து பண்ணி வச்சுருக்கோம், மல்லை சத்யாவும் வைகோ அவர்களும் சண்டை போடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஏன்னா வைகோ மகனுக்கு எதிராக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரளயத்தையே கிளப்பினார். வாரிசு அரசியலை எதிர்த்து வெளியே வந்தவங்க மீண்டும் கட்சிக்குள்ளே வாரிசு அரசியலா, அப்போ ஆண்டாண்டு காலமாக கட்சிக்கு உழைச்ச நாங்களாம் எங்கே போகிறது அப்படின்னு ஒரு மாதத்துக்கு முன்பாக தான் மல்லை சத்யாவும் துரை வைகோவும் அடிச்சுக்கிட்டாங்க. பிறகு திமுக தலையிட்டு, சாமி மல்லை சத்யா எங்கள் கட்சிக்கு வந்தால் கூட சேர்க்கலை, அவனை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிங்க அப்படின்னு மல்லை சத்யாவை திமுகவில் இணைத்து கொள்ளாமல் மதிமுகவுக்கு தள்ளி விட்டாங்க. இப்படி இருப்பது 4 பேர், அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. அதனால் அந்த கட்சியினுடைய தலைவருக்கு எம்பி சீட்டு கொடுத்தா என்ன லாபம் என்பதற்காக தான் பல்வேறுபட்ட கணக்குகளை போட்டு வைகோ அவர்களை தூக்கி அடிச்சிட்டாங்க. டெல்லியிலும் கனிமொழிக்கு ஆதரவான ஒரு கோஷ்டி உருவாகக்கூடாது, தமிழகத்திலும் ஒரு கோஷ்டி உருவாகக்கூடாது. அதுதான் திமுக தலைமை விரும்புவது. அதனால் வைகோ இதை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். கனிமொழி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட்டு உடனடியாக அவர்கிட்ட இருந்த மகளிரணி தலைவர் பதவியை பிடுங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கனிமொழியை டம்மியாக்கி வச்சிருக்கின்ற போது அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு கோஷ்டி பூசலை உருவாக்கினா திமுக விட்டுருமா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வைகோவுடைய பதவியை பிடுங்கியிருக்காங்க. வாயால் கெட்டுட்டாரு. அந்த வீடியோவும் இன்னைக்கு வைரல் ஆகுது. அதையெல்லாம் தாண்டி சல்மா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். எம்.எம். அப்துல்லா அவர்கள் தான் ஏற்கனவே எம்பியாக இருந்தார் சிறுபான்மை பிரிவின் அடிப்படையில். ஆனால் எம்.எம். அப்துல்லா அவர்களுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா எம்பி சீட்டு கிடைக்கல. அதற்கு பதிலாக கவிஞர் சல்மா அவர்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய மனைவியை பார்த்து ரொம்ப நாளாக திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்ருக்கேன், எனக்கு சீட்டு இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனடியாக முதன்மையானவருடைய மனைவி முதலமைச்சர்கிட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணதுனால சல்மா அவர்களுக்கு சீட்டு கிடைச்சதாம். அதற்கு பிறகு எஸ்ஆர் சிவலிங்கம் அப்படின்னு சேலத்துக்காரருக்கு ஒரு சீட்டு கிடைச்சிருக்குது. அவருக்கு ஏன் சீட்டு கிடைச்சது அப்படின்னு பார்க்கும்பொழுது பொன்முடி அவர்களை எல்லா விதத்திலும் புறம் ஒதுக்கியாச்சு. இப்படி ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொன்முடியுடைய சமூகம் கோச்சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால எஸ்ஆர் சிவலிங்கம் அவர்கள் சேலத்தில் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு செக் வைக்க முடியும். பொன்முடியுடைய சமூகத்தை சமாதானப்படுத்தணும்னா எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும் என்பதற்காக அங்கே எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்துருக்காங்க. பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் கொஞ்சம் குழவர் உடையார் இந்த 2 சமூகம் இருக்கிறது. அந்த சமூகத்தை சமாதானப்படுத்தணும் என்பதற்காக தான் இன்னைக்கு எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சேலத்தில் எஸ்ஆர் சிவலிங்கத்தினுடைய ஆதிக்கம் கை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா அங்கே அத்தனை பேரும் வன்னியர்கள். அதனால் அங்கே வன்னியர்களுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். வீரபாண்டி ஆறுமுகனார் இருக்கிற வரைக்கும் சேலத்தை யாரும் அசைத்து பார்க்க முடியல. அதற்கு பிறகு திமுக அழிஞ்சே போச்சு. ஸோ எஸ்ஆர் சிவலிங்கத்தினால சேலத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. பொன்முடிக்கு மாற்றாக அவர் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பலாம்.
அது மட்டும் கிடையாது, எம் அப்துல்லா அவர்களுக்கு ஏன் சீட்டு கிடைக்கல அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் திருப்பரங்குன்றம் போயிட்டு சர்ச்சையை கிளப்பிட்டு வந்துட்டாராம். ஸோ அவருக்கு எம்பி சீட்டு என்றால் ஒரு பிரச்சனையாக இருக்கும், எம்எல்ஏ சீட்டு வேண்டுமானால் கொடுக்கலாம் அப்படின்றதுனால அங்கேயும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. வில்சன் ஒரே இரவில் கலைஞருக்கான நினைவிடத்துக்கு மெரினாவில் அனுமதி வாங்கி தந்தவர் வில்சன். அவருக்கு எம்பி சீட்டும் கிடைச்சது. எம்பி சீட்டு கிடைத்த பிறகு இங்கே உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் ரெண்டு விஷயத்திலும் கட்சி தொடர்பான வழக்குகளை தீவிரம் காட்டினார். அதனால் திமுக விட்டுருமா, அதனால் மீண்டும் வில்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்படி திமுகவில் 4 பேருக்கு சீட்டு எதனால் கொடுக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்தை இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் அலசி கொண்டு இருக்கின்றார்கள். மொத்தப்படியாக தொமுசவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு எம்பி சீட்டு கிடைக்கும். ஆனால் இந்த முறை தொமுசவுக்கு எம்பி சீட்டு இல்லை. அது யார் தொமுச அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். இது திமுகவுடைய தொழிலாளர் சங்கம். அந்த சங்கத்துக்கென்று திமுகவில் எப்போதும் ஒரு சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை அந்த சீட்டை கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம கமலஹாசனுக்கு கொடுத்ததுனால அங்கே கொடுக்காம விட்டுட்டாங்க. தொமுசவுடைய பொதுச் செயலாளர் நடராசன் அவர்கள் சீட்டை எதிர்பார்த்தாரு. ஸோ சீட்டு கிடைக்காததுனால வர வர தொழிலாளர்களுடைய பிரச்சனையை திமுக அரசாங்கமானது காது கொடுத்து கேட்கல. பல தொழிலாளர் சங்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்குது. இந்த முறை திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு தொழிலாளர்கள் முடிவெடுத்திருக்கிற இந்த தருணத்தில் குறிப்பாக அரசு ஊழியர்கள் நமக்கும் சீட்டு தரலையே அப்படின்னு கடும் கோபத்தில் இருக்கிறதாம் தொமுச. ஆனால் திமுக எப்படி சமாதானப்படுத்த போகுது அப்படின்னு தெரியல. இதற்கிடையில் எடப்பாடி பழனிசாமி ரெண்டே ரெண்டு சீட்டு தான். திமுக 5 பேருக்கு வாய்ப்பளித்திருந்தா அதிமுக அலறி இருக்கும். ஆனால் அதிமுக கிட்ட திமுகவுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் தெரியல. எடப்பாடிக்கு 2 சீட்டை ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. ஒரு சீட்டுக்கு எடப்பாடி கிட்ட பலம் இருக்கிறது, ஆனால் ஒரு சீட்டுக்கு எடப்பாடி கிட்ட பலம் இல்லை. திமுக முயற்சி பண்ணியிருந்தா பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் திமுக பக்கம் நின்றிருந்தால் அந்த எடப்பாடிக்கு போகிறத திமுக தட்டி தூக்கி இருக்கலாம். ஆனால் பாரம்பரியமாக திமுகவுக்கு 4, அதிமுகவுக்கு 2 என்பது தான் வாடிக்கையாக இருந்தது திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து. அதே மாதிரி இந்த முறையை விட்டு கொடுத்துருக்கிறது. ஐந்தாவதாக ஒரு நபரை நிற்க வைத்து அதிமுகவுக்கு பயத்தை காட்டியிருக்கலாம், ஆனால் காட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி 2 பேர் யார், யாரை தேர்ந்தெடுக்க போகிறாரு, இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் என்ன நடக்குது, எப்படி முடிவெடுக்க போகிறாங்க என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். வைகோ அவர்களுடைய வாழ்க கோஷமும் கனிமொழி அவர்களுடைய பாஜக ஆதரவு நிலைப்பாடும் திமுகவுடைய தூக்கத்தை இன்றைக்கு கலைத்திருப்பதாக சொல்றாங்க. எது உண்மை? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.